பிரதமரை நியமிக்கப் போவது இந்திய கூட்டணிதான். இன்பமலையில் நனைந்த முதல்வர் ஸ்டாலின், மகிழ்ச்சியில் திமுக தொண்டர்கள். தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் முடிந்துள்ள நிலையில் அந்தந்த கட்சி வேட்பாளர்கள் தலைவர்களை சந்தித்து தேர்தல் குறித்த நடவடிக்கைகளை எப்படி கையாண்டோம், எந்த தொகுதியில் எப்படியான வரவேற்பு கிடைத்தது, வேட்பாளர்களின் அணுகுமுறை என்ன, யாருடைய பிரச்சாரம் மக்களின் மனதில் பதிந்துள்ளன, எந்த தொகுதியில் எத்தனை வாக்குகள் பதிவாகியுள்ளன, யாருக்கு சாதகமான நிலையாக உள்ளது என்பதை கலந்துரையாடி வருகின்றனர். அந்த வகையில் முதல்வர் ஸ்டாலின் சில முக்கியமான ஆலோசனைகளை மேற்கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அது குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
மத்தியில் யார் ஆள வேண்டும் என்பதன் அடிப்படையில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று வருகிறது. அதில் முதற்கட்டமாக தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளுக்கும் கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு முடிவடைந்துள்ளது. இந்த நிலையில் திமுக தலைவர் ஸ்டாலினை சந்திக்க கூட்டணி கட்சி தலைவர்கள் முதல் திமுகவின் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், வேட்பாளர்கள் என ஸ்டாலினை சந்தித்து வருகிறார்கள். மதிமுக முதன்மை செயலாளர் துரை வைகோ, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் உள்ளிட்ட கூட்டணி கட்சியின் நிர்வாகிகள் முதலமைச்சரை சந்தித்து கடுமையான தொடர் தேர்தல் பிரச்சாரம் செய்ததற்கு நன்றி தெரிவித்தார்கள். அதே போல திமுகவின் மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள், வேட்பாளர்களும் முதலமைச்சரை சந்தித்து தங்களது தொகுதியில் வாக்குப்பதிவு பற்றிய விஷயங்களையும் தெரிவித்துள்ளார்கள். கூட்டணி கட்சி தலைவர்களையும் சந்திப்பதற்கு முன்பு முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழகத்தில் நடந்த வாக்குப்பதிவு குறித்து தனக்கு வந்த ரிப்போர்ட்களை ஆராய்ந்துள்ளார். அந்த ரிப்போர்ட்டில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் நாற்பது இடங்களிலும் திமுக வெல்லும் என்று ஸ்டாலினுக்கு உறுதியான ரிப்போர்ட் சென்றுள்ளது. மத்திய அரசில் பாஜக வெல்ல வாய்ப்பு குறைவு, மெஜாரிட்டி கிடைக்காது, யாருக்கும் மெஜாரிட்டி வராது, அப்படி இருந்தால் இந்திய கூட்டணியே ஆட்சி அமைக்கும் என்று ரிப்போர்ட் கிடைத்துள்ளது. காங்கிரசின் கடுமையான பிரச்சார யுக்திகளால் முதல் கட்ட தேர்தலில் பாஜக பின்னடைவையே சந்தித்தது. இப்படிப்பட்ட நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் பாஜக புதிய பிரச்சார யுக்தியை கையில் எடுத்துள்ளது. வேறு யுக்திகள் வேலைக்கு ஆகாத காரணத்தால் மோடி பிரச்சார யுக்தியை மாற்றியுள்ளார். இஸ்லாமிய பிரச்சனைகள், தாலி விவகாரம் என்று எமோஷனலாக மோடி பேச காரணமே தோல்வி பற்றிய அச்சம்தான் என்று ரிப்போர்ட் கிடைத்துள்ளது. மேலும் நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணியை வெற்றி பெறும் என்று நம்பகமான தகவல் கிடைக்க உற்சாகமாகியுள்ளார் ஸ்டாலின். அதே போல இங்கே தமிழ்நாடு மட்டுமல்லாமல் முதற்கட்ட தேர்தல் நடந்த இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்து இந்திய கூட்டணிக்கு வெற்றி முகம் என்று ஸ்டாலினுக்கு தகவல் வந்துள்ளன. இந்த அடிப்படையில் மேலும் உற்சாகமாகியுள்ளார். தன்னை சந்தித்த அமைச்சர்களிடமும் மாவட்ட செயலாளர்களிடமும் வெற்றி பெற்று விடுவோமா என்று கேட்காமல் வித்தியாசம் எவ்வளவு வரும் என்றுதான் முதல் கேள்வியாக அவர் கேட்டுள்ளார். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி தான் வெல்லும் என்பதில் உறுதியாகியுள்ளார் ஸ்டாலின். ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி தருமபுரி மாவட்ட பொறுப்பு அமைச்சர் M R K Panneerselvam, Dharmapuri மாவட்ட செயலாளர்களான பழனியப்பன், சுப்பிரமணியன், வேட்பாளர் மணி உள்ளிட்டோர் முதலமைச்சரை சந்தித்தார்கள். அப்போது ஏற்கனவே தன்னை சந்தித்த நிர்வாகிகளிடம் கேட்டது போலவே நமது வெற்றி வித்தியாசம் எவ்வளவு என்று கேட்டுள்ளார் ஸ்டாலின். அதற்கு வேட்பாளர் மணி ஒன்றரை லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் வெல்வோம் தலைவரே என்று பதில் சொல்லியுள்ளார். இந்த சந்திப்புகளுக்கு இடையே கடந்த ஓரிரு நாட்களாக முதலமைச்சர் ஸ்டாலின் தனது மாப்பிள்ளை சபரீசனுடன் ஒரு முக்கியமான ஆலோசனையை நடத்தியுள்ளார். அதாவது தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் உள்ள பல்வேறு மாநிலங்களிலும் இந்திய கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் என்பதுதான் முதலமைச்சருக்கு கிடைத்த ரிப்போர்ட். தனது வெளிமாநில சோர்ஸ் மூலம் இதை உறுதிப்படுத்தியுள்ளார் சபரீசன். அடுத்தடுத்து நடக்கும் தேர்தல்களில் இந்திய கூட்டணிக்கு ஆதரவு பெருகி வருவதாகவும் அதனால்தான் மோடி இந்து முஸ்லிம் என வெளிப்படையாக பிரச்சார கூட்டத்தில் பேச துணிந்து விட்டதாகவும் ஸ்டாலினுக்கு தகவல்கள் சென்றவுடன் இந்திய கூட்டணி வெற்றி பெற்று அடுத்த மத்திய அரசை அமைக்கும் என்ற வலிமையான நம்பிக்கை கொண்டுள்ளார் ஸ்டாலின். அமையப்போகும் புதிய அரசில் திமுக சார்பில் இடம்பெறக்கூடிய மத்திய கேபினெட், மத்திய இணை அமைச்சர்கள் யார் யார் என்று ஆலோசனையை தான் சபரீசனுடன் மேற்கொண்டுள்ளதாக தகவல் வெளியானது. அந்த அமைச்சரவையில் இளைஞரணியின் பிரதிநிதித்துவமும் இருக்க வேண்டும் என்பது வரை அந்த ஆலோசனையில் பேசப்பட்டுள்ளது. மத்தியில் திமுக பங்கேற்கும் புதிய அரசு அமையும் அதே நேரம் இங்கு தமிழ்நாட்டில் உதயநிதியை துணை முதலமைச்சராக்குவது பற்றியும் முடிவெடுக்கப்படும் என்கிறார்கள் திமுக தலைமையில் நடப்பதை அறிந்த அக்கட்சி வட்டாரங்கள். இதுபோக தேசிய அளவில் இந்திய கூட்டணி வெற்றி பெற்றால் தமிழ்நாட்டிலிருந்து மூன்றிலிருந்து நான்கு அமைச்சர்கள் வர வேண்டும். பெரிய துறைகளை நாம் எடுக்க வேண்டும். யாரை அமைச்சராக்கலாம், யாருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் என்றும் ஸ்டாலின் ஆலோசனைகளை செய்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.